சென்ற தேர்தலை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வைக்கணும். வெற்றி பெற வைப்பீங்களா? உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கிட்டையும் வாக்கு கேட்கணும், கேட்பீங்களா? நடைபெறும் இந்த தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில அமைப்பாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், என் பாசத்திற்குரிய சகோதரர் ஆற்றல்மிக்க செயல் வீரர் இரா சிவா அவர்களே, புதுச்சேரி திமுக அவைத்தலைவர் இனிய சகோதரர் எஸ் பி சிவகுமார் அவர்களே, காரைக்கால் மாநிலத்தினுடைய திராவிட அறிமுகம் தேவையில்லை. மக்கள் பணியாற்றி புதுச்சேரியின் உயர்வுக்காக பாடுபட்டு உங்கள் அனைவருக்கும் நன்கு அறிமுகமானவர். விடுதலை போராட்ட வீரருடைய குடும்பத்தை சார்ந்தவர் இவர். இப்போது இரண்டாம் விடுதலை போராட்டத்தில் வேட்பாளரா உங்கள் முன்னால் இருக்கிறார். நாற்பது ஆண்டுகளா காங்கிரஸ் இயக்கத்தோட பயணிக்கக்கூடியவர். எட்டு முறை சட்டமன்ற உறுப்பினர். அவர் எதிர்கட்சி தலைவரா, அமைச்சரா, சட்டப்பேரவை தலைவரா, ரெண்டு முறை முதலமைச்சரான பழுத்த அரசியல் அனுபவத்துக்கு சொந்தமானவர் இவர். இரண்டாம் முறையாக நாடாளுமன்றத்திற்கு செல்ல உங்கள் ஆதரவை கேட்டு இங்கு உங்களிடத்தில் இருகரம் கூப்பி நின்று கொண்டிருக்கிறார். வைத்திலிங்கம் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களிச்சு சென்ற தேர்தலை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வைக்கணும். வெற்றி பெற வைப்பீங்களா? நீங்க வாக்களிக்கிறது மட்டும் இல்ல, இந்த ஸ்டாலினின் தூதுவனா உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கிட்டையும் வாக்கு கேட்கணும், கேட்பீங்களா?
வெள்ளையர்களை வெளியேற்றிய சுதந்திர போராட்டத்திற்கு பிறகு இந்த இந்திய ஜனநாயகத்தை சீர்குலைக்கின்ற கொள்ளையர்களை வெளியேற்றுவதற்கு போர்ப்படை திரட்டி இந்தியா முழுக்க இருக்கின்ற அரசியல் மத சார்பற்ற அமைப்புகளை ஒருங்கிணைத்து இந்தியா கூட்டணி என்ற மிகப்பெரிய அமைப்பை உருவாக்கி இன்று நாடு முழுக்க சூறாவளி சுற்றம் செய்து கொண்டு புதுச்சேரி நம்முடைய ஐயா வைத்திலிங்கம் அவர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்திருக்கின்ற எங்களுடைய கழக தலைவர், நம்முடைய தமிழகத்தின் முதல்வர் அண்ணன் அவர்களே, நம்முடைய
பெரியவர் தனது மடியில் தலை வைத்து படுக்க வைத்து மருந்திட்டதை நினைந்து நினைந்து பெருமை கொள்வார். தமிழ்நாட்டில் சில ஆண்டுகள் பதவிகள் இல்லாத இருந்த காலத்தில் புதுச்சேரியில் தான் அவருக்கு ஆறுதல் தந்த இடம். திமுக திராவிட காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியிலே புதுச்சேரியில் இருந்தபொழுது நாட்டிற்கே முன்னுதாரணமாக திட்டமான தாலிக்கு தங்கம் என்ற திட்டத்தை அவர் கையால் துவங்கி வைக்கப்பட்டது.
எங்கள் மறைந்த தலைவர் இந்திரா காந்தி அவர்களை நாடே எதிர்த்த நிலையில் தலைவர் கலைஞர் அவர்தான் நேருவின் மகளே வருவ, நிலையான ஆட்சி தருக என்று என்றார். அந்த முழக்கம்தான் நாடு முழுவதும் எதிர் எதிரொலித்தது. இந்திரா காந்தியை மக்கள் செல்வாக்கு பெற்ற ஆட்சி பீடத்தில் அமர செய்தது. அப்பேற்பட்ட தீர்க்கதரிசி தலைவர் தான் கலைஞர் அவர்கள். அவர் உருவாகத்தான் நான் தளபதி அவர்களையும் பார்க்கின்றேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலே காங்கிரஸ் அறிவிக்கவில்லை. ஆனால் தளபதி அவர்கள் இந்த தேசத்திற்கே ஒரு லட்சம் கடன் கடன் உதவி போன்ற தளபதி அவர்களின் பின்பற்றியே முன்னெடுக்கப்படும் திட்டங்களாகும். பாசிய ஜன பாசிய பாசிய பாஜகவை வீழ்த்திட நாட்டை காக்க ஸ்டாலின் அழைக்கின்றேன் என்ற முழக்கம்தான் இந்த இந்தியா.